அது எப்படின்னா ஒரு காமெடி. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போயிருக்காங்க கல்யாணம் ஆன புதுசில். அப்போ வந்து ஒய்ஃபோடைய காலில் வந்து கல் தட்டிட்டு இருக்குது. அதுக்கு வந்து ஹஸ்பண்டு சொன்னாராம், இந்த சனியை முடித்த கல் யார் ரோட்டில் போட்டது, என் ஒய்ஃபோடைய காலை தட்டிடுச்சு பாரு அப்படின்னு சொன்னாராம். அதுவே ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அதே போல் ரோட்டில் நடந்து போயிருக்காங்க. அப்போ அதே போல் கல் வந்து காலை தட்டியிருக்கு. அப்போ ஒய்ஃபை பார்த்து சொன்னாராம், ஏ சனினே ரோட்டில் கல் கிடக்க பார்த்து வர மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். கல்யாணம் ஆன புதுசில் கல் சனியை, அதே ரெண்டு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் ஒய்ஃபு சனியை. இப்போ இதே போல் தான் இப்போ அதே மாதிரி இன்னொரு தம்பதியர்கள் இன்னொரு தம்பதியர்கள் எப்படின்னாக்கா, கல்யாணம் ஆன புதுசு, ஹஸ்பண்டோடைய கண்ணில் தூசு வந்துட்டு இருக்குது. அவர் கண்ணை அரைக்க நின்றுருக்கிறாரு. ஒய்ஃபு பார்த்துருக்காங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க இல்லையா, ஒய்ஃபு பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, என்னங்க கண்ணு கலங்குது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு சொல்லியிருக்காரு, இல்லை தூசு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ என்னங்க கண்ணில் தூசு வந்துட்டு இருக்குது, கண்ணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சால்வு, அதாவது துப்பட்டா மேலே போட்டிருப்பாங்களா, அதை வச்சு பதட்டமாக அந்த தூசை வந்து அழகாக பார்த்து அவர் கண்ணுலேருந்து எடுத்துட்டாங்களாம். இது வந்து கல்யாணம் ஆன புதுசு. இதே ஒரு ரெண்டு வருஷம் கழித்து இதே போல் ஹஸ்பண்டு கண்ணில் வந்து தூசு விழுந்துட்டு இருக்குது. விழுந்த உடனே ஹஸ்பண்டு கூப்பிட்ருக்காரு ஒய்ஃபை, ஏ இங்கே வா, என் கண்ணில் வந்து தூசு வந்துருச்சு, கொஞ்சம் பார்த்து எடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மனைவி சொல்லியிருக்காங்க, உன் கண்ணில் நான் இடியா ஊந்துச்சு, தூசு தானே ஊந்துச்சு, போயிட்டு கண்ணாடியை பார்த்து எடுத்துக்கோ போ, கண்ணாடி முன்னால் நின்று பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம் ஒய்ஃப். சரி, ஓகே. இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல்.